Hello friends, கன்னடாவில் நம்ம தினமும் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் அப்புறம் வாக்கியங்கள் எப்படி நம்ம பேசுகிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். நிமிடம், நிமிடம், நிமிஷா, நிமிஷா, மணி, மணி, கண்டே, கண்டே, தினம், தினம், தினா, தினா, வாரம், வாரம், வாரா, வாரா, மாதம், மாதம், திங்களு, திங்களு, வருடம், வருடம், ವರ್ಷ, ವರ್ಷ, இன்று, இன்று, ஈவத்து, ஈவத்து, நேற்று, நேற்று, நின்னை, நின்னை, நாளை, நாளை, நாளே, நாளே. நேற்று முந்தின நாள், அதாவது நேற்று முன்தினம், நேற்று முன்தினம். ಮೊನ್ನೆ, ಮೊನ್ನೆ, நாளை மறுநாள், நாளை மறுநாள். நாடிದ್ದು, நாடிದ್ದು, இந்த வாரம், இந்த வாரம். ஈ வார, ஈ வார, போன வாரம், போன வாரம். ಹೋದ ವಾರ இல்லைன்னா ಕಳೆದ ವಾರ, ಕಳೆದ ವಾರ. அடுத்த வாரம், அடுத்த வாரம். முந்தின வார, முந்தின வார. இரண்டு வாரம், இரண்டு வாரம். ಎರಡು ವಾರ, ಎರಡು ವಾರ. ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ಭಾನುವಾರ, ಭಾನುವಾರ. திங்கக்கிழமை, திங்கக்கிழமை. ಸೋಮವಾರ, ಸೋಮವಾರ. செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை. ಮಂಗಳವಾರ, ಮಂಗಳವಾರ. புதன்கிழமை, புதன்கிழமை. ಬುಧವಾರ, ಬುಧವಾರ. வியாழக்கிழமை, வியாழக்கிழமை. ಗುರುವಾರ, ಗುರುವಾರ. வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை. ಶುಕ್ರವಾರ, ಶುಕ್ರವಾರ. சனிக்கிழமை, சனிக்கிழமை. ಶನಿವಾರ, ಶನಿವಾರ. இந்த ரயில் எங்கே போகுது? இந்த ரயில் எங்கே போகுது? ಈ ಟ್ರೈನ್ ಎಲ್ಲಿ ಹೋಗುತ್ತೆ? ಈ ಟ್ರೈನ್ ಎಲ್ಲಿ ಹೋಗುತ್ತೆ? இந்த ரயில் எங்கே போகுது அப்படின்னு கேட்குறது. ಈ ட்ரெயின் அப்படின்னா இந்த ரயில், ಎಲ್ಲಿ ಹೋಗುತ್ತೆ எங்கே போகுது. டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குது? டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குது?
Ticket counter ಎಲ್ಲಿದೆ? டிக்கெட் கவுண்டர் ಎಲ್ಲಿದೆ? ಎಲ್ಲಿದೆ அப்படின்னா எங்கே இருக்குது? பகல் நேரம், பகல் நேரம். ಹಗಲಿನ ಸಮಯ, ಹಗಲಿನ ಸಮಯ. இரவு நேரம், இரவு நேரம். ராத்திரி ಸಮಯ, ராத்திரி ಸಮಯ. பகல் நேரத்தில், பகல் நேரத்தில். ಹಗಲಿನ ವೇಳೆಯಲ್ಲಿ, ಹಗಲಿನ ವೇಳೆಯಲ್ಲಿ. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.